Hello friends, இன்றைக்கி நம்ம ஹோட்டல் டேஸ்ட்டில் நல்ல ஒரு தக தகன தக்காளி சட்னி தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணதுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்ல ஒரு சுட சுட சாஃப்டான idli கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா மொறு மொறு தோசை, நல்ல ஒரு Uthappam, சப்பாத்தி, உளுந்து வடை எல்லாத்துக்கூட தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம ட்ராவலுக்கு போகும்போது கூட நம்ம இந்த சட்னி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் சட்னி எப்படி ரெடி பண்ணுறோன்னு தான் பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம், ஏழு தக்காளி எடுத்துருக்கேங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம வெங்காயம் நறுக்கிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நம்ம நீல வாக்கிலே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுப்பில் பேன் வச்சுட்டாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லைட்டாக எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா, இது சின்ன சைஸ் மிளகா, ஒரு பன்னெண்டு மிளகா சேர்த்துக்கிறேன். பெரிய மிளகானா ஒரு ஆறுலேருந்து ஏழு மிளகா சேர்த்துக்கோங்க. ஆறு மிளகா கூட சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து நறுக்கின வெங்காயம் பார்த்தீங்கன்னா முக்கால் கப், மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. எனக்கு மிளகா நல்லா நிறம் மாறிடுச்சுங்க. நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம அப்படியே வச்சோன்னா கலர் கருத்து போயிடும். அதனால் நான் பிளேட்டில் மாற்றிட்டேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தக்காளி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஒரு ஏழு தக்காளி எடுத்திருக்கேன். இது முந்நூறு கிராம் அளவுக்கு வரும். இது வந்து மெஷரிங் கப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு தக்காளி சேர்த்துக்கிறேன். திரும்ப வந்து ஒரு அரை கப் அளவு தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் அளவு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஃபைனாக வதங்கணுங்க. நமக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். அதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து வதக்கினாதாங்க நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளும் எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டு கொத்தி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாதி அளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எல்லாம் வதக்கிட்டு கடைசியாக தாங்க நம்ம சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு எல்லாம் சேரும்போதே நல்லா வாசனை கம கமன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு கலருக்காக தான், காரம் காரம் இருக்காது. அதனால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூனோட கம்மியான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம முன்னாடியே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் அப்படியே நல்லா ஆறட்டுங்க. ஆறினோடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பாதி அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவு பாதி அளவுக்கு அரைச்சிட்டாங்க. ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நல்லா திரி திரியாக இருக்கக்கூடாது, நல்லா ஃபைனாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். புளி சேர்த்துக்கலங்க, எனக்கு தக்காளிலே புளிப்பு இருக்குது, அதனால் நான் புளி சேர்த்துக்கலை. உங்களுக்கு தேவைன்னா புளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியான அளவுக்கு ஜீரகம், ஒரு நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச சட்னி சேர்த்துக்கோங்க. நல்லா நமக்கு எண்ணெய் பிரிய நல்லா கொதித்து வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கினீங்கன்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா நமக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து அதையும் அலம்பிட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நல்லா மேலே கொதிக்கும். பிளேட் போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா உப்பு புளிப்பு காரத்தோட சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது நம்ம ட்ராவலுக்கெலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கெட்டு போகவே போகாது. நல்ல டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Uthappam தாங்க இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம Uthappam போட்டுக்கலாம். நல்ல சூடான idli இந்த மாதிரி Uthappam கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த சட்னி அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி ஊத்தப்பமும் ஊற்றிக்கிறேன். லைட்டாக பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். நல்ல ஒரு சாஃப்டான Uthappam கூட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். ஒரு ரெண்டு Uthappam ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சட்னி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா தக தகான நல்லா thakkali chutney அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இன்றைக்கி Uthappam கூட thakkali chutney வச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா உப்பு புளிப்பு காரம் எல்லாமே ரொம்பவே கரெக்டாக இருக்குது. காரம்லாம் அதிகம்லாம் இல்லைங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. என்னோடய ரெசிபி பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் ஒரே லைக் மட்டும் கொடுங்க. இந்த சட்னி நீங்கள் ரெடி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.